நான் உன் கைய பிடிச்சிக்கிட்டுமா? உனக்கு பிடிக்கலன்னா வேண்டாம்.
இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சின்ன சின்னதா இருக்கிற விரல்கள் எவ்வளோ அழகா இருக்குன்னு தெரியுமா? வண்ண கிளி கைய தொட, சின்ன சின்ன கோலமிட, உள்ள மட்டும் உன் வழியே நானே, உள்ள மட்டும் உன் வழியே நானே வா.
Urugudhe Maragudhe ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே.
என்னாச்சு தமிழ்?
ரொம்ப நல்லா பாடுறீங்க.
நான் எப்படி பாடுறேங்கிறதெல்லாம் இருக்கட்டும்,
அங்கம் கரையுதா,
நான் என்ன பாடுறேன்னு உனக்கு புரிஞ்சுதா?
சொக்கி தானே போகிறேனே மாமா கொஞ்ச நாளா.
ம், புரிஞ்சுதா?
Urugudhe Maragudhe ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே உன்னை பார்த்ததாலே.
மாமா, இந்தாங்க மாமா. அம்மா உங்களுக்கு மசாலா பால் கொடுக்க சொன்னாங்க. மசாலா பால்.
நடுவுல தலகணி வச்சு படுக்கிறதுக்கும் கதவு திறந்து வச்சு படுக்கிறதுக்கும் எதுக்கு மசாலா பால்? நீ தூங்கல?
இதோ தூங்கணும் மாமா.
சின்ன பொண்ணெல்லாம் சீக்கிரம் தூங்கணும்.
ம், சரிங்க மாமா.
ராத்திரி எல்லாம் இப்படி சுத்திக்கிட்டு இருக்க கூடாது, சரியா? போ, போய் நீ தூங்கு.
ஓகே மாமா.
நானும் தூங்கவா?
ஆ? ம், தாராளமா தூங்கு.
ம், நீங்க பால் குடிச்சு முடிங்க, நம்ம தூங்கலாம்.
ஆ.